ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் 22வது கொஷின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 21 கொஷின் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க சேனலில் வந்து செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போகலாம். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். இந்த இதில் வந்து அகர வரிசையில் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆ வரிசையில் வரும். ஃபஸ்ட்டு வந்து என்ன, அமர் வரும், அமர் வருமா அமைதி வருமா? அமர், அம்மா அம்மா அடுத்து தான் மை, சரிங்களா? அமர்வேன் அமைதி. அதுக்கடுத்தது ஓரிடத்தில் எய்தும்னு இருக்குது. ஏ ஃபஸ்ட் வருமா ஓவா? ஏ தான் ஃபஸ்ட் வரும். அப்போ எய்தும் ஓரிடத்தில், அதுக்கடுத்து மனம். ஆப்ஷன் சி தான் சரி. அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம். ஆப்ஷன் சி தான் ஃபஸ்ட் கொஷினுக்கு சரி. ரெண்டாவது கொஷின், வேர்ச்சொல்லை வினையாளன் பெயராக்கு. அப்போ பார் என்பதன் வினையாளன் பெயர் என்னது? பார்த்தவன். Option A. அதுக்கடுத்து தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை உருவாக்குன்னு சொல்லியிருக்காங்க. தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் என்ன? தந்து. Option A. தொழில் பெயரை தேர்ந்தெடு. வாழ் என்பதன் தொழில் பெயர் என்னது? வாழ்க்கை, சரிங்களா? Option C. அதுக்கு வந்தான் என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்னது? வா. Option C. அதுக்கடுத்து வந்தனன் என்பதன் வேர்ச்சொல்லும் சி வா தான். Option C. அதுக்கு கொல்லாமை என்ற எதிர்மறை தொழிற்பெயரிலிருந்து வேர்ச்சொல்லை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. கொல்லாமை என்ன? இது வேர்ச்சொல் என்ன? கொல். Option A. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கொடுத்தான் என்பதன் வேர்ச்சொல் என்னது? கொடு. Option A. வெய்யோன் என்னும் பொருள் தரும் சொற்களை தேர்க. வெய்யோன்னா என்னது? சூரியனை தான் குறிக்கும். அப்போ சூரியனை குறிக்கிற பேரில் எங்கெங்கே இருக்குது? பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு, இது எல்லாமே சரிதான். இதில் வந்து சந்திரன் திங்கள்ன்றது வந்து எது? நிலாவை குறிக்கும். அப்போ இது வராது. இதுலேயும் திங்கள் இருக்குது, அப்போ இதுவும் வராது. இதில் நிலவுன்னு இருக்குது, இது வராது. அப்போ இது சரியான சொல் ஆப்ஷன் ஏ தான் சரியான பொருள். அதுக்கடுத்து பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் என பொருள்படும் ஒரு சொல்லை கண்டறிய. பேசுதல், விளம்பு, செப்புதல், உரைத்தல், இது எதை மீனிங்காக சொல்லுது? சொல் நம்ம சொல்கிறது தான் இந்த மாதிரிலாம் பல விதமாக சொல்லுவாங்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்து ஒலி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை எழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானில் வானம் வெடித்தது. வானில் வானம், அதாவது வானில்னா ஆகாயம். அப்போ இந்த 2 சுழினா தான் வரும், 3 சுழினா வராது, சரிங்களா? அதேமாரி வானம்க்கு வெடிக்கு வந்து 3 சுழினா வரும், 2 சுழினா வராது. அப்போ எது சரி? ஆப்ஷன் ஏ வானில் வானம் வெடித்தது, அதுதான் சரி. ஏரி ஏரி பொருள் வேறுபாடு உணர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரின்னா என்னது? நீரில், அது குளம் அந்த மாதிரி இருக்குல்ல அந்த ஏரி. இந்த ஏரி வந்து மேலே ஏரி. அப்போ ஆப்ஷன் டி குளம் மேலே ஏரி, அதுதான் சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. மெர்ச்சன்ட்னு என்னது? மெர்ச்சன்ட்னா வணிகர். Option A.
அதுக்கடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுதல். மிசைல்னா என்னது? ஏவுகணை. Option D. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. பேட்டன்ட்னா என்னது? காப்புரிமை. Option B. மரபு பிழையை நீக்க. நேற்று தென்றல் காற்று அடித்ததுன்னு வருமா? ஓய்ந்தது வராது, அடித்தது வராது, பறந்தது வராது, வீசியது. நேற்று தென்றல் காற்று வீசியது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது சரியான வினைமரபை தேர்கன்னு சொல்லியிருக்காங்க. கயல் பானையை டேஸ் கற்றுக்கொண்டா. என்ன பண்ண? பானை என்னன்னு சொல்ல மரபு சொல்ல, பானை வனை அப்படின்னு சொல்லணும். அப்போ ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது சந்திப்பிழையை நீக்குக. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திப்பிழைன்னா அது இங்கே வந்து வானை அந்த இடத்துல வந்து ஐன்ற இரண்டாம் வேற்றுமை ஐ வருது, அதனால் இத்துன்ற மெய்யெழுத்து வரணும். இந்த ரெண்டு இதுலையுமே வரல. அப்போ அந்த பியும் சியும் கேன்சல் பண்ணிடலாம், அது வராது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது தொடும் அளவிற்கு அறிவை வளர்த்து கொள்ள, இங்கே வந்து இக்கு வரணும், இங்கே இக்கு வரல. அப்போ இதையும் எலிமினேட் பண்ணிட்டோம்னா மீதி என்ன இருக்கும்? ஆப்ஷன் டி தான். அப்போ வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். முருகு என்னும் சொல்லோடு பொருந்தாததை கண்டறி. முருகுனா என்னது? தேன் வரும், மலை மனம் வரும், அழகு வரும். மலைன்றது வராது. அப்போ பொருந்தாத சொல் இது? ஆப்ஷன் சி தான் பொருந்தாத சொல். குற்றியலுகரத்தோடு பொருந்தாத சொல்லை தேர்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆறு, பாகு, மாசு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம். அதுன்றது என்னது? முற்றியலுகரம். சரிங்களா? முற்றியலுகரம். அப்போ ஆப்ஷன் டி தான் பொருந்தாத சொல்லு. அதுக்கடுத்து அரசு, எய்து, மூழ்கு, மார்பு இதில் எது பொருந்தாத சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. மூழ்கு, எய்து, மார்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். அரசுன்றது என்னது? உயிர்த்தொடர் குற்றியலுகரம். அப்போ பொருந்தாத சொல் எது? ஆப்ஷன் ஏ தான் பொருந்தாத சொல். நல்கும் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. நல்கும்னா என்னது? தரும். அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? தராது. Option B. அதுக்கடுத்து ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் என்னது? சோர்வு. Option B. நீக்குதல் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. நீக்குதல் எதிர்ச்சொல் என்னது? சேர்த்தல். Option D. அதுக்கடுத்து சேர்த்தல் இன்புற்று கூட்டல் இருக்காது, சேர்த்தல் தான் என்ன இருக்கும்? இன்புற்று இருக்க. Option A. அதுக்கடுத்து பிரித்தெழுத படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல் படிப்பு கூட்டல் அறிவு. ஆப்ஷன் பி படிப்பறிவு. அதுக்கடுத்தது அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. எங்கே இருக்குது ஆப்ஷனில்? Option B. அதுக்கடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையோடு வாகனங்கள் இயற்கையோடு தொடர்புடையது வராது. விலங்குகள் இயற்கையோடு தொடர்புடையது, இதுக்கு தான் வரும். அப்போ ஆப்ஷன் சி தான், பி ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? அதுக்கடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நடித்தல் நடித்தால் அவர் அதாவது நடிப்பதில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாதுன்னு தான் வரும். பொது வாழ்வில் நடித்தல் கூடாது. அப்போ இது பி தான் கரெக்டு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது படி என்னும் வேர் சொல்லின் படி என்னும் வேர் சொல் வந்து தொழில் பெயர் கேட்டிருக்காங்க. அப்போ படித்தல், ஆப்ஷன் சி. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். எதனாலனா ஏன்னா அவர் எளிமையை விரும்பியவர். அப்போ ஏன்னா என்னென்ன? ஏனெனில், ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. ஏன்னா நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யலை. ஏன்னா அதாவது ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக எதுவும் செய்யவில்லை, ஆப்ஷன் டி. அதுக்கடுத்தது சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் யார்? Option C. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மெய் என்பதன் பொருள் யாது? Option D. காலமறிந்து சரியான தொடரை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். இது சரிதான். நான் நாளை மதுரைக்கு வந்தேன்றது வராது. நான் இன்று மதுரைக்கு வருவேன். நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். நான் நாளை மதுரைக்கு வந்தேன், அது வராது. நான் இன்று மதுரைக்கு வருவேன். நான் நேற்று மதுரைக்கு வருவேன், இது வராது. இந்த ரெண்டில் எது வரும்? நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். நான் இன்று மதுரைக்கு வருவேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக வரும். நான் இன்று மதுரைக்கு வருகிறேன் அப்படின்னு வரும், வருவேன்னு வராது. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்தது பொருத்தமான காலம் எழுதுக. நாங்கள் நாளைக்கு கடற்கரைக்கு செல்கிறோம் வராது, சென்றோம் வராது, செல்கின்றோம், செல்வோம். நாங்கள் நாளைக்கு கடற்கரைக்கு செல்கின்றோம், அதுதான் வரும். செல்கிறோம் வருமா, செல்கின்றோம் வருமா? செல்கின்றோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கிறதுனால செல்கின்றோம் தான் வரும். ஆப்ஷன் பி தான் வரும். அதுக்கடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பொறுத்துக. என்னது? மணி மாலை, எழுதுகோல், தமிழ் நூல், விண்வெளி. 4 3 2 1 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்தது பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கள் ஊருக்கு அவனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஊருக்கு அவனன்றது வராது. உங்கள் ஊருக்கு இது ரெண்டும் வராது. அப்போ ஆப்ஷனை வச்சு நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா இங்கே இந்த வார்த்தை இதில் ரெண்டுலேயுமே வந்திருக்கு. அதுக்கு அவனன்றதையும் ஏழு வந்துருச்சு. அப்போ மீதி என்ன இருக்குது? அப்போ அதுதான் சரியாக இருக்கும். இப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. உங்கள் ஊருக்கே அவனை கூட்டி கொண்டு வருகிறேன், ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? அதுக்கடுத்து பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவனுக்கு 3 வயசு இருக்கும். அப்போது அவனுக்கு 3ன்றது வராது. இங்கேயும் 3 வந்துருச்சு, அப்போ வராது. வயசுன்னு வராது, வயதுன்னு தான் வரும். அப்போ ஆப்ஷன் சி, அப்பொழுது அவனுக்கு 3 வயது இருக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது பணி என்னும் சொல் உணர்த்தும் இரு பொருள் தருக. இந்த பணினா என்னது? பணினா வேலை, பணிவு ரெண்டையுமே குறிக்கும். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கடுத்து இரு பொருள் தருக. கப்பல்னா கப்பலை குறிக்கிற ரெண்டு பொருள் என்னது? வங்கம், நாவாய். இது ரெண்டுமே எதை குறிக்கும்? கப்பலை குறிக்கும். Option C. அதுக்கடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தரம், தாரம். தரம்னா என்னது? மதிப்பு. இன்னும் தரம்னா தகுதின்னு வரும். ஆமாம், தரம்னா தகுதி, இந்த தாரம்னா மனைவி. Option D. அதுக்கு தவறான இணையை தேர்ந்தெடு. கொல் கோல் சரிதான், விடு வீடு சரிதான், பெரு பேரு சரிதான், பனி பானி. அதாவது என்னன்னு இருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க எல்லாமே, அதாவது ரெண்டாவது எழுத்து இல்லு இல்லு ரூ ரூ டூ டூ தான் வந்திருக்கு. இங்கே நீ இங்கே 3 சுழி நீ வந்திருக்கு. அப்போ இது தப்பு. அப்போ பொருந்தாத இணை தவறான இணை எது? ஆப்ஷன் டி தான் தவறான இணை. ஏன்னா மற்றதுல எல்லாமே ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டேசை திரை, அதாவது சிலையை திரைசீலை மறைத்திருக்கிறார்கள், திரைசீலையால் மறைத்திருக்கிறார்கள். ஆப்ஷன் டி தான் வரும். ஏன்னா மலையை வந்து சீலையால் மலையால் மறைக்க முடியாது. சிலையை தான் திரைசீலை கொண்டு மறைத்திருக்கார்கள். ஆப்ஷன் டி தான் வரும். அதுக்கடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று கல்வி கண் திறந்தவர் என்று காமராசரை பாராட்டினார் பெரியார். சரிதான். காரணம் கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறந்தவர் காமராசர். சரிதான். அப்போ என்ன வரும்? கூற்று சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது கலைச்சொல் அறிதல். பொனோலஜினால என்னது? ஒலியியல் தான். Option A. அதுக்கு அடுத்தது பிளைன்னா என்னது? சமவெளி. மிசைல்னா ஏவுகணை. ஹோமோகிராப்னா ஒப்பெழுத்து. பத்தியப்படுத்தி வினாக்களுக்கு விடையளி. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்கு உரியது எது? திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ். அது இந்த பற்றி வந்து இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கொஷினில் பார்த்துருக்கோம் நம்ம. சரிங்களா?
அதாவது இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எதுனா திருவனந்தபுரம் நடுவண் நூலகம், ஆப்ஷன் சி. உலகின் மிகப்பெரிய நூலகம் எது? அமெரிக்காவில் இருக்க Library of Congress, option A. அதுக்கு அடுத்தது ஆசியாவின் மிக பழமையான நூலகம்னா எது? ஆசியாவின் மிக பழமையான நூலகம்னா பழமையான ஆசியாவிலே மிக பழமையான நூலகம்னா எது? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம், ஆப்ஷன் சி. அதுக்கு அடுத்தது கன்னிமாரா நூலகம் சென்னை டேஸில் அமைந்துள்ளது. எங்கே? எழும்பூரில் அமைந்துள்ளது. அதுக்கடுத்து உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா நூலகம் தான், ஆப்ஷன் பி. அதுக்கடுத்தது கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் கேட்டிருக்காங்க. ஒரு இங்கே வந்து ஒரு தான் வரணும், அப்போ இது தப்பு. அதுக்கடுத்தது இது ரெண்டுமே வராது, ஏன்னா இது ரெண்டுமே மெய்யெழுத்தில் வந்திருக்கு, அதனால் ஒரு வராது. அப்போ ஆப்ஷன் பி ஓர் அலை அவனை தாக்கிற்று, அதுதான் சரி, பி தான் சரி. அது பின்வரும் ஒன்றில் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஓர் வச்சு, அதாவது ஓர் இரவும் ஒரு பகலும் ஒரு நாளும் சேர்ந்தது, பகலும் சேர்ந்தது ஒரு நாள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதாவது என்னென்னா ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் யாதுன்னு கேட்டிருக்காங்க. ஓர் வளமான வராது, தப்பு. அதுக்கடுத்தது ஓர் பசுமையான வராது, ஒரு இனிமையான வராது. அப்போ ஆப்ஷன் சி ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது சொற்பொருள் கேட்டிருக்காங்க. சமர்னா என்னது? சமர்னா போர், கழனினா வயல், மரம்னா வீரம், ஆழினா கடல். அப்போ 4 3 2 1 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது சொல்பொருள் உருனா என்னது? அழகு, போலனா பிளக்க, வங்குல்னா காற்று, நீகான்னா நாவாய் ஓட்டுவன். 2 1 4 3 எங்கே இருக்குது? 2 1 4 3 ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்து பந்தர், அது பந்தர்னா என்னது? பந்தல்னு வரும். அப்போ இங்கே இல்லு வர வேண்டிய இடத்துல இரு வந்திருக்கு, அப்போ கடைப்போலி, சரிங்களா? மைஞ்சுனா மஞ்சு அப்படின்னு வரும். அப்போ இங்கே இந்த இடத்துல வந்து மாறி இருக்கு, அப்போ முதல் போலி. அஞ்சு, அஞ்சுனா என்னது? ஐந்து தான் அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது என்னது? சாரி 1 2 மஞ்சுன்னா என்னது? முழுசாவே மாறி இருக்கு, அப்போ முற்றுப்புள்ளி. அதுக்கடுத்தது டி அரையர்னா என்னது? இடைப்போலி. அதாவது என்னது? 4 1 2 3, அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்குக. கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள்னு வரும், ஆப்ஷன் ஏ தான் வரும், சரிங்களா? ஏன்னா அரசர்கள்ன்ட்டு பன்மையில் கொடுத்துருக்கனால அதேமாதிரி மரியாதை பன்மையாக அவர் செய்தார்கள் தான் வரும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சுட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. அவன் வந்துட்டாலே என்னென்னு வரும்? அன்று வராது, அல்லவும் வராது, அல்லன் தான் வரும். அப்போ நாலாவது ஆன்சர் தான் சரி, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றது. சென்றது வராது, சென்றனர் வந்தது, சென்றால் வந்தது. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர், அதுதான் ஒரு ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எவ்வளவு அழகான மலர், இது எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. இது எவ்வளவு அழகான மலர், அப்போ உணர்ச்சி தொடர், ஆப்ஷன் ஏ. கூட்டப்பெயரை குறிப்பிட. ஆனா என்னது? ஆ நிறை, ஆப்ஷன் சி. ஆட்டுனா தான் மந்தை வரும், ஆனா ஆ நிறைந்த வரும். கூட்டப்பெயரை எழுது. வீரர்கள், வீரர் படைன்னு வரும். சரிங்களா? Option D. அதுக்கடுத்தது தென்னை தோப்புன்னு வரும், ஆப்ஷன் பி. பொருந்தாத இணையை கண்டறிக. செய்னா என்னது? செய்னா வயல், கரெக்டு தான். வரைனா மலை சரிதான். தாழ்னா முயற்சி தான் வரும். மஞ்சுனா மலைன்னு வராது. இதுக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்டில் பின் பண்ணுங்கள். பொருந்தாத சொல் என்னது? ஆப்ஷன் டி தான். அதுக்கடுத்தது பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. முழவுனா என்னது? இசைக்கருவி, ஆப்ஷன் பி. அதுக்கு பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வீடு. வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மர வீடு, ஆப்ஷன் டி. திணை திணை இச்சொற்களின் பொருளை தரும் பொருத்தமான இணை தேர்ந்தெடுக்க. திணைனா இந்த திணை என்னது? உணவுப் பொருள். அந்த திணைனா ஒழுக்கம், ஆப்ஷன் ஏ. சரியான நிறுத்தற்குறியுடைய சொற்றொடரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். அப்போ இங்கே எது வரும்? ஆப்ஷன் பி தான் வரும். சரிங்களா? தேன் போன்ற தமிழ் ஒற்றை மேற்கோள் குறி வரும். தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். அதுக்கடுத்தது சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இல்லை சார், அவனை விடக்கூடாது சார் என்று சொன்னார்கள். அதாவது நேர்கோட்டில் மேற்கோள் குறி வராது, இரட்டை மேற்கோள் குறி. அப்போ இரட்டை மேற்கோள் குறி எங்கே இருக்குது? அதேமாதிரி ஒற்றை மேற்கோள் குறியும் வரக்கூடாது. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இல்லை சார், அவனை விடக்கூடாது சார் என்று சொன்னார்கள், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்து எவ்வகை வாக்கியம் என கண்டெழுது. தன்வினை, பிரிவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுது. பிரிவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. பிரிவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைக்கப்பட்டது வராது, படிக்க வைத்தார்ன்றதா வரும். ஆப்ஷன் பி, தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், ஆப்ஷன் பி தான் கரெக்டு பிரிவினை. அதுக்கடுத்து ஊர் பெயர்கள் மருவு. திருநெல்வேலினா என்னது? அது மருவு என்ன? நெல்லை. வாழ் என்னும் வேர் சொல்லின் தொழில் பேர் என்னது? வாழ்க்கை தான் வரும், வாழ்தல்னு வராது, வாழ்க்கை தான் வரும். அதுக்கு ஊர் பெயர்கள் மருவு என்ன? கும்பகோணம் என்பது மருவு என்னது? குடந்தை. அதுக்கடுத்தது பஸ் ஸ்டாண்டுனா பேருந்து நிலையம்னு வரும். ஆனால் இங்கே அது கொடுக்கல, பேருந்து நிறுத்தம்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி தான் வரும். பிறமொழி சொற்களுக்கு என்ன தமிழ் சொல்? கோல்டு பிஸ்கட்னா என்னது? தங்க கட்டி, ஆப்ஷன் பி. ஆடிட்டர் என்பது தமிழ் சொல் என்ன? பட்டய கணக்கர், ஆப்ஷன் சி. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என விடை கூறுவது ஏவல் விடை. இல்லை சாரி, நீயே செய்னா நீயே செய் அப்படின்னு சொல்கிறது மறைவிடை. மறுத்து கூறுனால அது மறைவிடை. Option A. கோட்டோவியம் என்பது பிரித்து எழுதுனா கோடு கூட்டல் ஓவியம். Option B. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுறது மறைவிடை. இரிகேஷன்னா என்னது? பாசனம். Option A. சென்டென்ஸ்னால் என்னது? சொற்றொடர். Option B. அதுக்கு லைப்ரரினா நூலகம். Option D. அதுக்கு ஊமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல தற்செயலாக நடக்கிறது. அப்போ காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது எதிர்பாராத நிகழ்வு, எதிர்பாராத நிகழ்வு. சரிங்களா? Option A. Option A. எதிர்பாராத நிகழ்வா தற்செயல் நிகழ்வா? எதிர்பாராத நிகழ்வு தான். அதுக்கடுத்தது விழாலுக்கு இறைத்த நீர் போலன்னா பயனற்ற செயல். சரிங்களா? Option A. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும் அப்படின்னா வெளிப்படைத்தன்மை. சரிங்களா? எவ்வகை வாக்கியம்னு கண்டறிதல். சரியான பிரிவினையை தேர்ந்து சொல்லியிருக்காங்க. பந்து உருண்டதுன்றது தன்வினை. அவர்கள் நன்றாக படித்திருந்தனர், அதுவும் தான். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், அதுதான் பிரிவினை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்து வேலன் நேற்று படித்தான் எவ்வகை வாக்கியம்னு கண்டது. வேலன் நேற்று படித்தான் தன்வினை தொடர் இல்லை, செய்வினை தொடர். Option A. அதுக்கு அடுத்தது பூக்களை பறிக்காதீர் என்பது கட்டளை தொடர். Option C. சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். அதனுடைய கேள்வி என்னது? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் எங்கு உள்ளார்? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? அப்போ ஆப்ஷன் சி தான் வரும். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார், அதுதான் வரும். சரிங்களா? அதுக்கடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழி. அப்போ பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது? Option C. அதுக்கு குவிந்து குவித்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு உணர்த்தும் தொடரை கேட்க சொல்லியிருக்காங்க. குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர், அதுதான் கரெக்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்தது இருவினைகளின் பொருள் வேறுபாடு. திருந்து திருத்து. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். திருத்திய வராது, திருந்திய திருந்தின்னு ரெண்டுமே வந்திருக்கு வராது. மனம் திருந்திய திருத்திய இது வராது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அதுக்கடுத்தது மாறு மாற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாற்று வேடத்தால் பரிசு பெறவில்லை என்ன இது வராது. மாறு வேடமிட்டதால் மனம் மாறி வராது. இது ரெண்டும் வராது. மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டான். ஆப்ஷன் டி தான் வரும்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அதாவது உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. இதுதான் கரெக்டு. சரிங்களா? அதுக்கடுத்து பணித்து பணிந்து. முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார். பணிந்ததும் பணிந்து வராது, பணித்ததும் பணித்து வராது, பணிந்ததும் வேலையால் பணித்து வராது. முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்த வேலை முடித்தார். ஆப்ஷன் ஏ தான் வரும். அதுக்கு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்துன்னு சொல்லுவாங்க. உயிர் ஐந்து இரக்கம் அவ்வை எளிமை ஆடுன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு இதில் வந்து ஆ வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இது எதுவுமே வராது, ஏன்னா எதுலேயுமே ஆ ஃபஸ்ட்டு இல்லை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆடு, இரக்கம், உயிர், எளிமை, ஐந்து, அவ்வை, இதுதான் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நீங்கள் வந்து 100க்கு எத்தனை கொஷின் போட்டீங்கன்ட்டு எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். கமெண்டில் பின் பண்ணி விடுங்க. யார் யாருக்கு இந்த கொஷின்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ அவங்க வந்து ஒரு லைக் போட்டுட்டு வீடியோ பார்த்துட்டு போங்க. சரிங்களா? ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you. நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்குவோம்.